நடக்கிற இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜெகதீஷ் அவர்களே, நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான திரு சேகர்பாபு அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் பிரியாராஜன் அவர்களே, மற்றும் கழக பகுதி செயலாளர், வட்ட செயலாளர், இந்த பகுதியைச் சேர்ந்த வட்டக்கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வருகை திரளாக வருகை இருந்திருக்கிற ஆட்டோ ஓட்டுநர்கள் அனைவருக்கும் முதல் கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நீண்ட காலம் பிறகு 1989க்கு பிறகு நம்முடைய முரசொலி மாறன் அவர்கள் முதல் முதலிலே முப்பெரும் விழாவிலே சிறந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு விருதுகளை வழங்கி அவருடைய நேர்மையை பாராட்டி அவர்களுக்கு வழங்க நிறைய பரிசுகளை வழங்கி ஒரு திட்டத்தை உருவாக்கி தந்தார்கள். கலைஞர் அவர்கள் அதை செய்தார்கள். 96ஆம் ஆண்டு தலைவர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது, 2006ஆம் ஆண்டு தலைவர் முதலமைச்சராக இருந்தபோது நான் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தேன். அதுவரை சென்னையில் ஓடக்கூடிய ஆட்டோக்கள் மொத்தம் பர்மிட் என்பது 90,000 பர்மிட் தான். அந்த 90,000 பர்மிட்டுகளிலே யார் வைத்திருப்பார் என்று சொன்னால் ஆட்டோ ஓட்டுநரிடம் பர்மிட் இருக்காது. யாராவது பர்மிட் வைத்திருப்பார்கள், அவரிடம் வாடகைக்கு எடுத்து ஓட்டுகிற நிலை. நான் கலைஞர்கிட்ட சொன்னபோது அனைவரும் கேட்கிறவர்களுக்கெல்லாம் பர்மிட்டை கொடுங்க என்று எனக்கு மாண்பு தலைவர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அப்போதுதான் கிட்டத்தட்ட ஒரே ஆண்டு 2 ஆண்டு காலத்திற்குள்ளாக சென்னையில் 50,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு நேரடியாக ஓட்டுநர்களே முதலாளியாக ஆக்கி அந்த பர்மிட்டுகளை வழங்கிய ஆட்சி கலைஞருடைய ஆட்சி. எனவே அப்போதுதான் 33 தரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தி டீசல் பெட்ரோல் பிரைஸ் விலை ஏறிக்கொண்டே இருந்தது. ஆனால் போகிற இடமெல்லாம் அவர்களுக்கு கட்டுப்படியான தொகை இல்லை. கேட்டால் ஆட்டோ ஓட்டுநர்கள் வாங்குகிறார்கள் என்று சொல்வார்கள். அதுக்கப்புறம் கலைஞர் எனக்கு உத்தரவிட்டார், பயனாளிகளின் அலை, ஆட்டோ ஓட்டுநரை, முதலாளியின் அலை, அவர்களிடம் ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணினார். அன்னைக்கு தான் ஆந்திரா போல கர்நாடகா போல ஒரு புதிய ஒப்பந்தத்தை அன்றைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களுக்காக வழங்கிய ஆட்சி கலைஞருடைய ஆட்சி தான் அது செய்யப்பட்டது. நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கெல்லாம் கருத்து கணிப்புலாம் வருது. ஒரு ஆட்சி வருமா வராதா, இவர்களெல்லாம் தேர்வார்களா தேர மாட்டார்களா என்று கருத்து கணிப்பு வருகிறது. பல ஆயிரம் கோடி செலவு செய்து கருத்து கணிப்பு வருகிறது. நான்லாம் 1977ஆம் ஆண்டிலிருந்து தேர்தலில் வாய்ப்புக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று வேணாம், சென்னையில் எழும்பூரில் ஏறி அண்ணா அறிவாலயம் வரத்துக்குள்ளாக ஆட்டோ ஓட்டுநர் என்ன சொல்கிறாரோ அவங்க தான் ஆட்சி வரும், அதான் ஜெயிக்கும். அது வந்து அவங்க முடிவு பண்ணுவாங்க, அண்ணா தேராதுங்க இந்த தடவை உங்களுக்கு தேராதும்பாங்க, இந்த தடவை நிச்சயம் நீங்கள் வந்துடுவீங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி உலக செய்திகளை போலாம் தெரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய சமூகம் இந்த ஆட்டோ ஓட்டுநருடைய சமூகம். எனவே உங்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற நம்முடைய சேகர்பாபு அவர்கள் எவ்வளவோ பணிகள், அதில் ஒரு சிறப்பான பணி. ஏன் என்று கேட்டால், நீங்கள் பத்திரிகையில் விளம்பரம் தர வேண்டும், அல்லது டிவியிலே சொன்னால் விளம்பரம் தர வேண்டும், அதுக்கெல்லாம் காசு கட்ட வேணும். நீ நல்லது செஞ்சால் அவங்க உங்களுக்காக நிச்சயமாக உரையாற்றுவார்கள். உங்களுடைய புகழை சேர்க்கின்ற வகையில் இந்த துறைமுகம் தொகுதியில் மிக சிறப்பாக உங்களுடைய பணியை தினந்தோறும் ஒரு 100 பயணிகளையாவது சந்திக்கிறவர்கள். எனவே தேடி போவதில்லை, அவங்க தேடி வர பயணிகளை அவரிடம் இந்த ஆட்சி நல்ல ஆட்சியா இல்லையா என்று சொல்கின்ற ஒரு சிறந்த சமூகம். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பு தந்ததற்காக நன்றி தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.